மகனை பெற்ற அப்பாக்களுக்குத்தான் தெரியும் தன்னை விட மகன் திறமைசாலி என்பதை ஊரறிய செய்யும் போது வரும் கர்வம் என்னவென்று. 11 வருஷத்துக்கு முன்னாடி எனக்குன்னு ஒரு பையன் பிறக்கும்போது அவன் கூட என்னுடைய பைக்கில் பெரிய ஒரு லாங் ரைட் பண்ணணும்னு எனக்கு அவ்வளோ நாளாக ஆசை. அந்த ஆசை இப்போ தாங்க நிறைவேறிச்சு. என் மகன் கூட நான் பைக்கில் போய்கிட்டு இருக்கேன். நினச்சி பார்க்கவே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு ரைடு நான் காயல்பட்டினத்துலேருந்து சென்னைக்கு போய்கிட்டு இருக்கேன். அதில் நேற்று வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் ஸ்டே பண்ணிட்டேன். திருச்சியில் ஸ்டே பண்ணி அதுக்கப்புறமா நானும் என்னுடைய நண்பரும் இந்த பயணத்தை தொடர்றோம். இந்த பயணத்துடைய Gopro Footages எல்லாமே என்னுடைய ஒரு மெமரி கார்டில் இருந்து அழிஞ்சு போயிடுச்சு. ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. 11 வருஷ கனவுல நான் ரெக்கார்ட் பண்ண எல்லா ஃபுட்டேஜும் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெமரி கார்டே டேமேஜ் ஆகிடுச்சு. அதுலேருந்து ரெக்கவர் பண்ணவே முடியலை. ஏதோ என்னுடைய மொபைல் ஃபோனில் எடுத்த ஒவ்வொரு காணொளிகளையும் இந்த காணொளியில் இணைச்சிருக்கேன். நிச்சயம் உங்களுக்கு அது ஒரு கோர்வையாக இருக்காதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் என் மகன் கூட நான் பயணம் பண்ண பயணத்தோடைய எல்லா காட்சிகளையும் நான் கொடுத்துருக்கிறேன். நாங்கள் திருச்சியிலேருந்து சென்னைக்கு எப்படி வந்தோங்கிறது அந்த காணொலியில் கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காணொலி பிடிக்கும். இதே மாதிரி நிறைய அட்வென்ச்சரான பயணங்கள் நான் இன்னும் செய்ய இருக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம KRF ஃபேமிலியில் ஒருத்தராக இணைஞ்சிருங்க. வாங்க நம்ம திருச்சியிலேருந்து சென்னையை நோக்கி போகலாம். Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders ரைடில் இருக்கிறோம். ரைடிங் ஜாக்கெட்லாம் பார்த்தா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி. திருச்சியில் நமக்கு நிறைய நண்பர்கள் உருவாகிட்டே இருக்காங்க. இந்த வருஷம் லடாக் போனது கூட அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் ஆட்கள் மறுபடியும் நம்ம இன்றைக்கி ரைடு வந்திருக்கோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர்லேருந்து காயல்பட்டினத்துலேருந்து திருச்சி வரைக்கும் வந்திருந்தேன். இன்றைக்கி இங்கே தங்கிட்டு நம்ம செந்தில் வீட்டில் தங்கிட்டு காலையில் ஒரு 8:30 மணி ஆகுது. இப்போ இங்கேருந்து கிளம்பினதில் நம்மளை சந்திக்க வந்த நண்பர்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா செந்தில்னே, சி ரஜினினே, hi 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 hi. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜோசப்னே, அடுத்து நம்ம மார்த்தாண்டனே, பரஞ்சோதினே. மாறி மாறி ரெண்டு பேரும் பெரிய ஆளுன்னு பெரிய ஆளுக்கு மரியாதை கொடுப்பேன். அண்ணன் ரொம்ப டயர்டாக இருக்காப்புல, நைட் டியூட்டி பார்த்துருப்பாரு நினைக்கிறேன் இன்னைக்கு.
இல்லை இல்லை,
ரொம்ப சந்தோஷனே மறுபடியும் உங்களை சந்திச்சது.
சந்திச்சதுல இன்னொரு தடவை திரும்பவும் சந்திக்கலாம்.
திரும்ப வரணும். அப்புறம் ஏதாவது லோக்கல் ரைடு போடணும்ல, ட்ரிப்பு போடணும்ல.
லோக்கல் ரைடு போட்டே ஆகணும்.
ஆமாம்,
அந்த ரைடு கூடிய விரைவில் நடந்துடும்.
இல்லை நிறைய பேர் சொன்னாங்கண்ணே பரஞ்சோதினை வந்து கரெக்டாக அந்த லடாக் ரைடில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததோ சரி, கவனிச்சதோ சரி, நிறைய கமெண்ட் படிச்சில இல்லையா?
பார்த்துருக்கேன், பார்த்துட்டு தான் இருந்தேன்.
சூப்பராக அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கூட காரில் வர்ற ரெண்டு பேருமே அல்டிமேட் அப்படின்னு சொல்லி நமக்கு கீழே கமெண்ட் போட்டிருந்தீங்க நீங்கள் நிறைய பேர். அதில் அண்ணன் ஒருத்தர், ரஜினி அண்ணன் ஒருத்தர் இருந்தாங்க. ரஜினி அண்ணன் தான் நிறைய வண்டி ஓட்டினாப்புல. அப்புறம் ஜோசப்னு வந்து புல்லட்டில் வந்தாப்புல. நான் இடையில அமிர்தசர்லேருந்து அமிர்தசர் வரைக்கும் உங்கள் புல்லட் ஓட்டினேன் என்னண்ணே. Right, super super. இப்படி ஒரு நல்ல ஒரு நட்பு வட்டாரம். அவங்க வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட் வேலை பார்க்குறாங்க. என்ன SRMUவா? Okay, super. நான் இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் ரைடு. நான், நம்ம செந்திலன்னு, அதுக்கப்புறம் இன்னும் புதுசாக ஒரு ரைடர் வந்திருக்காரு. சார் உங்கள் பேர் சார்?
குட்டி ஜெகதீஷ்.
ஆ, குட்டி ஜெகதீஷா?
குட்டி ஜெகதீஷ்.
ஏன்டா? சரி, அது ரைட்டு, ஜூனியர் ஜெகதீஷ். என் பையன்தான் ரைடு வந்துட்டு இருக்கா. இப்போ நாங்கள் வந்து இன்னைக்கு கொரில்லாவுலேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்டர்பேர்ட்லேயும் இன்னைக்கு ரைடு கிளம்பிட்டோம். தண்டர்பேர்டில் வந்து நேற்று வந்து வேறு இப்போ சேட்டில் இது மாதிரி வச்சுருந்தேன், டெயில் பேக் மாதிரி. இன்றைக்கி நம்ம செந்திலனுடைய டாப் பாக்ஸும் பேக்கையும் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வச்சா என் பையனுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ மக்களை திருப்பி பார்த்தது நன்றி, நல்லது, சந்தோஷம். எல்லாருக்கும் இந்த யூனிட்டி வந்து எப்போவுமே இருக்கணும். நம்ம KRF வந்து KRFாகவே என்றைக்குமே இருக்கணும். இதை விட மேலே கூட தான் வளரணும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்துக்களோட அண்ணே போயிட்டு வரட்டுமாண்ணே?
வாங்க வாங்க,
Okay, bye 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 bye.
நல்லபடியாக ஹாப்பியாக ஜேர்னி பண்ணி என்ஜாய் பண்ணுங்க.
ரிட்டர்ன் வரும்போது கண்டிப்பாக சந்திப்போம். ரைட், இரவு நேரம் சந்திப்போம்.
Enjoy your trip.
Right right, super super. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. என்னன்னா நாங்கள் திருச்சி தாண்டி ஒரு 75 கிலோமீட்டர் வந்துட்டோம். அரியலூர் மாவட்டத்தில் இருக்கோம். இந்த மைசூர் ஃபில்டர் காஃபி MSP அப்படின்றதுல இப்போ வந்த வைப்ரேஷனுக்கு வண்டி ஒரு 100 110 அழுத்திட்டு வந்தேன். அதில் சரியான இதில் இந்த இதெல்லாம் கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சு. இது அப்புறம் கண்ணாடி லூஸ் ஆகி கிடந்துச்சு. அதனால் கொஞ்சம் டைட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் சின்ன டூல்ஸு எதுக்கோ இருக்கட்டுமேனு எடுத்து வச்சேன். சின்ன ரேஞ்சில் ஒரு டூல்ஸு அது யூஸ் ஆகுது பார்த்துருங்க. இது பெட்டி வச்ச உடனே இந்த இதுக்கு வந்து ரொம்ப வெயிட் கொடுத்த மாதிரி ஃபீலு ஆகுது. அது ஃபீல் ஆகிட்டு அது இதாக்குது. நம்ம நேற்று வந்து டைல் பேக்கு ரெண்டு பக்கம் சைட்லேயும் அப்புறம் டாப்பும் இருந்திருக்கும், பிரச்சனை இல்லை. இந்த வாட்டி வந்து இது வந்து பெட்டி இன்னொன்று பெட்டி தான் நல்லா சூப்பராக இருக்குது. அந்த பார்க்குறக்கும் சேப்புக்கும். பையனும் வந்து பார்த்தீங்கன்னா என் பையன் அதில் உட்காந்துட்டு செமையாக சேஃபாக உட்காந்துக்கிடுவான். அதில் உட்காந்து நமக்கு வந்து அவனுக்கு பிடிச்சிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். அதனால அந்த மாதிரி பெட்டி இருந்தால் தான் அவனுக்கு பேக்கில் சாயாமல் கொள்ளாமல் சேஃபாக இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும். முன்னாடி நான் இருப்பேன், பின்னாடி அவன் இருப்பான், நடுவில் அவன் வந்து லாக்கான மாதிரி ஒரு செட்டப்பாக இருக்கும். அதனால தான் பெட்டி வச்சது. பட் அந்த வெயிட்டுக்கு அது இதாகுது. நல்லா செம ஸ்பீடு. ஒரு முக்கால் மணி நேரத்தில் வந்து ஒரு மணி நேரத்தில் வந்திருப்போம் இங்கே இவ்வளோ தூரத்துக்கு. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரைடாக இருக்குது. இதில் ஒரு டீ காப்பி குடின்னு சொல்லிட்டேன். அதனால அவனே போய் பாருங்கள், ஒரு பெரிய ரைடர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவனே போயிட்டு ஏதோ எடுத்து சாப்பிட்டுட்டு மற்ற மக்களோட சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஹாய். டீ சொல்ல மாட்டான், டீ குடிக்க மாட்டான் அவன். அந்த கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி குடிச்சிட்டு பிஸ்கெட் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. பெரிய மனுஷன் ஆகிட்டார் போல இருக்கு. 10 வயசுல பெரிய மனுஷன்.
ஓகே கைஸ், உளுந்தூர்பேட்டை டோல்கேட் வந்தாச்சு. தம்பியோட கோட்டா முடிஞ்சு போச்சு. இனிமேல் வரணும், நீங்கள் வந்து பேட்டா என் வண்டிக்கு மேலே தான் வரணும். இது வழக்கமாக நாங்கள் நிற்கிற இந்த ஷானு அடுமனை அதில் வந்து இருந்துட்டோம். வண்டி நல்லா தான் இருக்கு.
வாங்க பிரியாணி வாங்க, போய் வாங்க, பப்ஸ் கிப்ஸ் இருந்தா வாங்கி சாப்பிடு.
என்ன இப்போ தான் வயிற்று நிறச்சி விட்டோம். இப்போ வந்து ஒரு 60 கிலோமீட்டர் வந்திருப்போம்னு, ஒரு 60 கிலோமீட்டர் வந்திருப்போம். இனிமேல் என்னன்னா என் பையனுக்காகவே ஒவ்வொரு டோல்கேட்டுக்கு ஒவ்வொரு டோல்கேட் கேட்லேயுமே நின்று நின்று போகணும். அவனுக்கு வந்து இன்னைக்கு ரொம்ப பட்டாக்ஸ் வலிக்குது போல இருக்கு. நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம், நேற்று ஃபஸ்ட்டுன்னு ஒன்றா கொஞ்சம் பெருசாக சொல்லலை. ஆனால் இன்னைக்கு அவன் ஃபீல் பண்ணுறான், காலெல்லாம் தொங்க விட்டுட்டு கொஞ்சம் கஷ்டப்படுறான். அதனால நிறுத்தி நிறுத்தி தான் போகணும். நான் நேராக இப்போ இங்கேருந்து 200 கிலோமீட்டர் சென்னை நேராக போயிட்டே இருக்க வேண்டியதான். டைம் என்ன, அந்த டைம் விஷயங்கள் தான் நம்ம பார்க்கவே இல்லை. இன்னைக்கு ரைடு அப்படி தான் போகுதுங்க, டைமே பார்க்காம தான் போகுது. என்ன ஆஃப் ஆகிட்டா? 11:30 ஆகுதுங்க மணி. 11:30 ஆகுது. நம்ம வந்து இன்னும் ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகுமா? ஆமாம், 3 மணி நேரம் கரெக்டாக ஆகும். 3 மணி நேரங்கும் போது ஒரு 1:30 2க்கெல்லாம் போய் சேர்ந்துடலாம். ஓகேங்களா? 2:30க்கா? 2:30 3 3க்குள்ளே போய் சேர்ந்துடலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லையா? எல்லாம் சோறு வேணும் உனக்கு? வேண்டாமா? அவன் தான் தின்னுக்கிட்டே தானே இருக்கான். உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டில் இது வாங்கினான். நம்ம 2 பிரெட் ஆம்லேட் சொன்னேன்ப்பா, ரெண்டையும் அவன் தான் தின்னான். அப்புறம் அதுலேயே இன்னும் 2 ஐட்டம் சாப்பிட்டான். இப்போ ஒரு கேக் வாங்கி சாப்பிட்றான். பேசுங்க, பாட்டிகிட்ட பேசுங்க. சரி, பாட்டி ஏதோ கேட்டாங்க பாரு.
ரெண்டு பிள்ளையா? உன் கூட பண்ண எத்தனை பேரா? பொண்ணு ஒரு பொண்ணு.
அம்மா செந்தில், நான் என்ன என்னம்மா 3 பேர் தான்.
அண்ணையா ஜாயின் பண்ணல, அவர் வரலன்ட்டு. தூர கிழக்கு கரை ஓரமா அப்படின்ற அளவுக்கு இந்த பாருங்க ரூமை பாருங்க, அல்டிமேட்டா. ஆனா இது கிடைச்ச விஷயம் தாங்க பெரிய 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 காமெடி. ஐயோ ஐயோ ஐயோ, அந்த பக்கம் வந்துடுறேன், இருட்டா இருக்கணும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து நான் இப்போ குமணஞ்சாவடியில் தங்கியிருக்கேன். இப்போ குமணஞ்சாவடியில் ரூம் போட்டிருக்கோம், ஹோட்டல் ஃபீனிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் நாங்கள் நேராக வந்ததே இந்த ஹோட்டல் ஃபீனிக்ஸ் தான். உள்ள வந்து கேட்டால் ரேட்டு கொஞ்சம் கூடுதலாக சொன்ன மாதிரி தெரிஞ்சுது எங்களுக்கு. அந்த நேரம் ஏதோ ஒரு கிறுக்கு மூளை இல்லாமல் போச்சு. கடைசியில் என்ன பண்ணிட்டோம், இங்கேருந்தே நெட்டில் தேடி இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தாண்டி இப்போ மாங்காடு இப்போ கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு ஒன்றுக்காவாத லாட்ஜ் லிஸ்ட்லையும் சேர்க்க முடியாத ஒரு ஹோட்டலில் அமௌண்ட்டை ஆன்லைனில் பே பண்ணிட்டு போய் சேர்ந்தா ரூம் சரியில்லை. அவங்ககிட்ட சண்டை போட்டு அது எல்லாமே காசை வாங்கினா கடைசியில் காசு தரவே இல்லை. 1800 ரூபா வரைக்கும் ரூமுக்கு புக் பண்ணியிருந்தோம். கடைசியில் காசே வரல. அதுவும் ஓயோவில் புக் பண்ணிட்டோம், அதான் பெரிய தப்பு. அந்த காசை வாங்குறதுக்கு ஆன்லைனில் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணி கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அந்த ரோட்லேயே நின்று என் பையனும் டென்ஷன் ஆகி, அப்பா என்னை அத்தை வீட்டில் கொண்டு விடுங்க அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. கடைசியில் என் பையனை கொண்டு போய் அத்தைட்ட ஒப்படைச்சிட்டு, ஏதாவது எங்கள் அக்காட்ட ஒப்படைச்சிட்டு நாங்கள் வந்து மறுபடியும் இந்த ரூமுக்கே வந்தோம், ஃபீனிக்ஸுக்கே வந்தோம். நீங்கள் 11வது மாடியில் எங்களுக்கு ரூம் கொடுத்தாங்க. 11வது மாடியில் ரூமுனா என்னடா இவ்வளோ சின்னதாக இருக்குன்னா, இது ரூம் இல்லைங்க, அப்பார்ட்மெண்ட்டு போல இருக்குங்க. இங்கே பாருங்க, கிச்சன் இருக்கு, ஹால் இருக்கு, அவ்வளோதான். ஹாலு கிச்சனு அவ்வளோதான். பட் நல்லா பெருசாக இருக்கு. என்னண்ணே ஓகே தானே?
1600 ரூபாய்க்கு ஒரு வீடு.
வீடே இருக்கு பாருங்க சென்னையில். ஆனால் உண்மையில தங்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு லடாக்கு போகும்போது இந்த ரூம் தான் புக் பண்ணியிருந்தோம், லடாக்கு போகும்போது சென்னையில். பட் அதான் இந்த இடத்துல இருந்து நம்ம கிளம்புனா ரூட்டில் மாறிடும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அவுட்டரில் போட்டோம். ஆனால் அதே ரூமுக்கு ஃபீனிக்ஸ் இன்னுக்கு வந்தோம். குமணஞ்சாவடியில் சூப்பரான ஒரு ரூமு, 11வது மாடியில் இருக்கும். அதான் நாங்கள் இருந்து மேலே சென்னையே பார்க்கலாம் போல இருக்குது. இன்னும் ஒரு மாடி மேலே இருக்குது. ஸோ இங்கேருந்து இதோடு நாங்கள் வந்து செட்டில் ஆக போகிறோம். இன்றைக்கி 3 நாள் இந்த ரூமில் தான் இருக்க போகிறோம். 3 நாள் இருந்துட்டு இங்கேருந்து சென்னையிலேருந்து பக்கத்தில் இருக்கிற ஏரியாக்கள் ஒரு 2 ஏரியா போக போகிறோம் பார்த்துடுங்க. டூரிஸ்டாக தான், அதாவது ரைடாக தான் போக போகிறோம். நம்ம லடாக்குக்கு போன நண்பர்கள் ரீயூனியனாக அதெல்லாம் போக போகிறோம். ஸோ இந்த வீடியோலாம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என் பையனுடைய ஒரு கூட சேர்ந்து நான் ஒரு ரைடு வரணுங்கிற என்னுடைய 11 வருஷ கனவை நான் நிறைவேற்றின ஒரு சந்தோஷத்தில் திருப்தியில் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு என் பையன் என்ன ஆக போகிறான், திருப்பி நான் பைக்கில் வரப்போகிறானா எல்லாத்தையுமே நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோக்களை போடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானும் டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பை.